Sivagiri cattle farm நண்பர்களுக்கு வணக்கம்ங்க. 8/3/2024 மதியம் 12 மணி விற்பனை பதிவில் நாம் இன்றைக்கி 7 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க. சிவகிரி கேட்டில் ஃபார்ம்னு கூகுள் சர்ச்லேயோ கூகுள் மேப்லேயோ போட்டிங்கன்னா பண்ணையோட லொக்கேஷன் வரும். நீங்கள் ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வரலாமுங்க. கால்நடை தீவனங்கள் நம்ம விற்பனை பண்ணுறோம். இரண்டு விதமான தீவனங்கள்ங்க. ஒன்று வந்து ஈரப்பதமிக்க தீவனம், இன்னொன்று வந்து ட்ரை தீவனம்ங்க. இரண்டுமே 45 கிலோ எடையில் ஈரோடு மாவட்டம் சிவகிரியிலிருந்து சுற்றளவு 100 to 150 கிலோமீட்டருக்குள்ளே ஃப்ரீயாக டெலிவரி பண்ணி நம்ம கொடுக்குறோங்க. அது தொடர்பான சந்தேகங்கள் விளக்கங்களுக்கு நீங்கள் பதிவுக்கு கீழே வர்ற நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்கலாமுங்க. இன்றைய முதல் விற்பனை பதிவாக நீங்கள் பார்க்கறதுங்க மூன்றாவது ஈத்து பல் கடை முளைப்புங்க. இன்னும் வந்து 15 நாள் ஆகுங்க கன்று போட. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. நல்ல பால் வர்க்கமான வட்டக்கொம்பு காங்கேயம் மாடுங்க. நல்ல பெருவட்டும் கூடுங்க. அதே மாதிரி நல்ல உடசலுங்க. காம்பு வந்து நல்ல ஓட்ஸாக இருக்குங்க. மயில காலைக்கு இனச்சேர்க்கை செஞ்சுருக்கிறாங்க. காங்கேயங்கன்று போடுறதுக்குங்க 4 காம்பில் பால் வர்றதுக்கு, பாலுக்கு நிற்கிறதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, பெண்கள் பிடிக்கிறதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் கொடுக்கலாமுங்க. மாடு எல்லா தரத்துலேயும் இருக்குதுங்க. லக்ஷ்மி சுழியோடு இருக்குது. நல்ல பெருவெட்டு, நல்ல உடசல், நரம்பு தார அருமையான நரம்பு தார, பின்னாடி இன்னும் நல்ல மடி சுருக்கம் இருக்குதுங்க. தவிடு தண்ணி எவ்வளோ வச்சிங்கனாலும் அருமையாக குடிக்குதுங்க. தீவனம் தண்ணிக்கு, கறவைக்கு, குணத்துக்கு எல்லாத்துலேயுமே ரொம்ப தெளிவான மாடு. உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். நேரில் வந்து பார்த்து தெளிவுபடுத்தி வாங்கினாலும் வாங்கிக்கலாமுங்க. கால் அணைக்கக்கூடாது, இளம் மாடாக இருக்கணும், நல்ல குணவனத்தில் இருக்கணும். பாலும் வந்து பார்த்திங்கன்னா நேரம் 2 to 2.5 litre பால் கறந்துட்டு கண்ணுக்கு ஒரு அடுத்த செரவு கண்ணுக்கு விடுற அளவுக்கு பால் இருக்குன்னு தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. மாடு அந்தளவுக்கு நல்ல பெருவெட்டான மாடுங்க. காங்கேயத்தில் நேரம் 3 உடிவால் மடியில் இருக்கிற மாடுகள் ரொம்ப எண்ணிக்கை குறைவு தாங்க. நம்ம 2 2.25 கறந்தோம்னா தான் கண்ணுக்கு வந்து ஒரு 3/4 லிட்டர் டு 1 லிட்டராவது பால் இருக்குங்க. ஒரு செரவு நம்ம வந்து தெளிவாக கறந்தோம்னா அடுத்த செரவு கண்ணுக்கு வந்து அடப்பால் வந்து 3/4 லிட்டர்லேருந்து 1 லிட்டர் வரைக்கும் இருக்கும். நல்லா கறக்கூடிய மாடு. விற்பனை விலை 49,000 ரூபாய்ங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்கறதுங்க நாலாவது ஈத்து திருவுகொம்பு மயிலை மாடுங்க. இன்னும் 20 நாள் அவங்க கன்று ஈனுவதற்கு. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. லோக்கலில் இருந்த மாடு தான். பெண்கள் பிடிச்சி பெண்களே கறந்துட்டு இருந்த மாடு தானுங்க. 20 நாளில் கன்று போடக்கூடிய நான்காவது ஈத்து மயிலை மாடு. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லை. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. பாலோட அளவீடு முறையான அடர்தீவனம், முறையான பராமரிப்பு இருந்தால் காலையில் 2, சாயங்காலம் 1.5 லிட்டர் பால் நம்ம கறந்துக்கலாமுங்க. மாடு நல்ல குணவனம், நல்ல பொறுமை, தவிடு தண்ணி அருமையாக சாப்பிட்றது, மேய்ச்சலுக்கு போகிறது, ரெண்டு கால்லையுமே அண்ணாங்கால் போட்டு நல்லா மேய்ச்சலுக்கு போயிட்டு வந்த மாடுங்க. அதனால் உங்களுக்கு மேய்ச்சல் இருந்ததுனாலும் அனுப்பலாம், இல்லை நீங்கள் கட்டுத்தரையில் கட்டி வளர்க்குறனாலும் வளர்க்கலாம். மாடு எல்லா பொறுப்புலையும் இருக்குதுங்க. கொம்பமைப்பு, திருகொம்பு அமைப்பு, வால் வந்து நிலம் கூட்டுற மாதிரி இருக்கும். மடிகால் சுத்தம் இருக்குதுங்க. காங்கேயங்கன்று போடுறதுக்குங்க 4 காம்பில் பால் வர்றதுக்கு, பாலுக்கு நிற்கிறதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, பெண்கள் பிடிக்கிறதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் கொடுக்கலாமுங்க. இந்த மாட்டுக்கும் லக்ஷ்மி சுழி இருக்குதுங்க. லக்ஷ்மி சுழியோட மாடுகள் கன்றுகள் எது நம்ம வீட்டுக்கு வாங்கினாலும் நம்ம வீட்டில் மென்மேலும் செல்வம் பெருகும் அப்படின்னு சொல்கிறது ஒரு ஐதீகம்ங்க. அதனால் உங்களுக்கு நல்ல மாடு உத்தரவாதத்தோடு வேணும் அப்படின்னா தாராளமாக இந்த மாட்டை தேர்வு செய்யலாம். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 42,000 ரூபாய்ங்க. 20 நாள் அவங்க கன்று போட கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. எந்த மாடு எவ்வளோ குணமாக இருந்தாலும் நீங்கள் உங்கள் வீட்டுக்கு வருதுன்னா புது மாடுகளை, குறிப்பாக நாட்டு மாடுகளை நம்ம அணுகும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 நாளைக்கு ஒரு சின்ன குச்சியை, ஒரு அடி நீளம் இருக்கிற குச்சியாக இருந்தால் கூட போதுமானதுங்க. இல்லை ஒரு சோளத்தட்டு கையில் இருந்தால் கூட போதுமானதுங்க. அதை கையில் வச்சு எப்போவுமே மாடுகளை 2 நாள் பிடிங்க. அந்த 2 நாளில் மாடுகள் வந்து இயல்பு நிலைக்கு வந்துடும். வண்டியில் வந்த பதட்டம் இருந்தால் கூட அது வந்து சாதுவாய்க்குங்க. நமக்கு வந்து மாடுகள் நம்ம வந்து ஒவ்வொரு இடத்துலையும் போய் தெளிவுபடுத்தி தான் நம்ம வந்து வாங்குகிறோமுங்க. நம்ம இடத்துக்கு வந்ததுனாலும் சில மாடுகள் வந்து 1 மணி நேரம் 2 மணி நேரம் சில மாடுகள் பதட்டமாக இருக்கிற மாடுகளும் இருக்குங்க. அதனால் அந்த புரிதல் கண்டிப்பாக நாட்டு மாடு வாங்குறவங்களுக்கு இருக்கணுங்க. ஒரு சின்ன சோளத்தட்டு அளவு கூட ஒரு குச்சி கையில் வச்சுக்கலாம். 2 நாளைக்கு குச்சியை வச்சு பிடிங்க, அப்புறம் இயல்பாக பிடிங்க. உங்கள் மாட்டை நீங்கள் இன்னொருத்தருக்கு விற்றீங்கனாலோ இல்லை எங்களுக்கு விற்றீங்கன்னா கூட அந்த மாடு இங்கே வந்தால் கொஞ்சம் பதட்டமாக தான் இருக்குங்க. உங்கள் வீட்டில் நீங்கள் எப்படி வேணாலும் நீவி இருக்கலாம், பண்ணியிருக்கலாம். ஆனால் இங்கே வந்தோடனே நம்ம அதை செய்ய மாட்டோங்க. அதனால் இந்த இயல்பை, இந்த மனநிலையை வந்து நம்ம வந்து நாட்டு மாடு புதுசாக வாங்கணும் அப்படின்னம்னா ஒரு 2 நாள் பதட்டமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம வந்து ஒரு முன்னெச்சரிக்கையாக ஒரு குச்சியை கையில் வச்சு பிடிக்கணுங்கிற எண்ணம் கண்டிப்பாக இருக்கணுங்க. அது எப்பவுமே பாய்ச்சல் மாடு, அது வந்து இடிக்க வரலாம் அப்படிங்கிற எண்ணம் கிடையாதுங்க. நம்ம வந்து எதுவுமே பண்ணாமல் வந்து இறங்கணுன்னே போய் தொட்டு பார்க்கணும், நீவி பார்க்கணும், எல்லாமே பண்ணணும், நம்ம சொன்னதெல்லாம் கேட்கணும், உடனே தண்ணி குடிக்கணும், உடனே தீவனம் திங்கணும் அப்படின்னு எல்லாம் எதிர்பார்த்தோம் அப்படின்னம்னா அது கண்டிப்பாக தவறான ஒரு விஷயம்ங்க. அதுக்கு கலப்பின மாடு தான் பெஸ்ட்டுங்க. ஆனால் நாட்டு மாடுங்கிறது வந்து எல்லா புரிதலும் நமக்கு வந்து அவசியமான ஒன்று. அதை நம்ம சொல்லணுங்கிறது இல்லை. ஆனால் வந்து நிறைய பேர் வந்து அதை தவறு பண்ணுறாங்க அப்படிங்கிறனால தான் நம்ம வந்து மீண்டும் சொல்கிறோங்க. அடுத்தது நல்ல பெருங்கூட்டு 3வது ஈத்து காங்கிரேஜ் மாடுங்க. கறவைக்கு கால் அணைச்சி பால் கறக்கணுங்க. நல்ல பெருவெட்டுங்க. நல்ல கறவை திறனோட்டு இருந்த மாடு தானுங்க. மாடு கோவை மாவட்டத்தில் தான் இருந்தது. ஒரு ஈத்து வந்து நம்ம கோவையில் அவங்க வந்து பால் பண்ணைக்காக கறந்த மாடுங்க. கடைசியாக இப்போ நம்மகிட்ட இருக்கிறதுல ஒரு 3 காங்கிரேஜ் மாடு மட்டும் அந்த பண்ணையிலேருந்து எடுத்து வரப்பட்டதில் எல்லாமே நம்ம கொடுத்துட்டோங்க. ஒரு 3 காங்கிரேஜ் மாடுகள் மட்டும் நேற்று வந்ததுங்க. அதனுடைய பதிவு தான் நம்ம இன்றைக்கி போட்டிருக்கிறோங்க. அதில் 2 காங்கிரேஜ் மாட்டோட பதிவு வந்து இன்றைக்கி போட்டிருக்கிறோம்.
எல்லாமே நல்லா கறந்த மாடுகள். குறைஞ்சபட்சம் வேலைக்கு 5, மன்னிக்கவும், குறைஞ்சபட்சம் 4, அதிகபட்சம் ஒரு 5 to 6 வரைக்கும் கறந்த மாடு. எல்லாமே கால் அணைச்சி கறந்துருக்குறாங்க. கடைசி 10 to 15 நாள் தான் வந்து காளைகளோட இனச்சேர்க்கை வந்து பண்ணியிருக்குதுங்க. அதனால் உங்களுக்கு சுழி சுத்தமாக நல்ல பெருவெட்டில் கர்ப்பப்பை தெளிவாக இருக்கிறது மாடு வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 27,000 ரூபாய்ங்க. சந்தைக்கு போனால் என்ன விலை விற்குமோ அந்த விலையில தான் நம்ம குறிப்பிடுறோம். அதனால் வாங்கணும்னு நினைக்கிறவங்க ஒரு கிடாரி விலையில் ஒரு மாடாக வாங்கிக்கலாம் அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாம். அடுத்தது நீங்கள் பார்க்குறது மூன்றாவது ஈத்து காங்கிரேஜ் மாடுங்க. வட்டக்கொம்பு அமைப்பு, கறவைக்கு கால் அணைச்சி பால் கறக்கணுங்க. கடைசி 10 to 15 நாள் தான் வந்து இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. காலை அவுத்து விட்டுருக்குறாங்க. மூக்கு குத்தி இருக்குதுங்க. இதற்கு முன்னாடி மாடு மூக்கு குத்தலை, வேணும்னாலும் நமக்கு மூக்கு குத்தி கொடுக்கலாம். கால் அணைச்சி கறக்கணும். மடித்தோகை நல்ல மடித்தோகை இருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. குடல் புழு நீக்கம் இன்றைக்கி கால்நடை மருத்துவரை வர சொல்லியிருக்கிறோம். தோலில் போடக்கூடிய, தோலுக்கும் சதைக்கும் இடைப்பட்ட பகுதியில் செலுத்தக்கூடிய ஐவர்மெக்டின் ஸ்கின் இன்ஜெக்ஷன் போட்டு அனுப்புகிறோங்க. அதனால் உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் இந்த காங்கிரேஜ், இதற்கு முந்தைய காங்கிரேஜ் எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு கிடாரி வாங்குகிற விலையில் ஒரு மாடு வாங்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குறீங்கன்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாம். விற்பனை விலை, இதனுடைய விற்பனை விலையும் 27,000 ரூபாய்ங்க. நல்ல மடிகால் சுத்தம்ங்க. அவங்க எடுத்துருக்கிறது எல்லாமே வந்து நல்ல லைனேஜாக பார்த்து தான் எடுத்துருக்குறாங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பால் வற்றி கன்றுகளை வந்து அவங்க வச்சுக்கிட்டாங்க. கிடாரிகளை மட்டுமாவது மெயின்டைன் பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக வச்சுக்கிட்டாங்க. மாடுகள் வந்து அங்கே போதிய பராமரிப்புக்கு ஆட்கள் இல்லை. அதனால் வந்து மாடுகளை வந்து நம்மகிட்ட விற்பனைக்காக கொடுத்துருந்தாங்க. அதனுடைய பதிவாக தான் நம்ம போட்டிருக்கிறோங்க. காங்கிரேஜ் மாடுகள்லாம் வந்து வருதுன்னா நம்ம எல்லா மாடுகளையுமே நம்ம வந்து கயிறு மாற்றி குடல் புழு நீக்கம் பண்ணி தான் அனுப்புகிறோங்க. எல்லா மாட்டையும் நம்ம தொட்டு பிடிச்சி எல்லாம் பண்ணி தான் நம்ம வந்து அனுப்புகிறோங்க. ஏன்னா கயிறு மாற்றும் போது மாட்டை பிடிச்சாகணும் பண்ணாகணும். ரொம்ப குறும்புன்ற மாடு, ரொம்ப தொந்தரவு பண்ணுது, இடிக்க வருது, அந்த அளவுக்குலாம் இருந்ததுன்னா எங்களால் கிட்டே போக முடியாதுங்க. ஆனால் வண்டியில் வந்து இறங்குச்சுன்னா சில மாடுகள் வந்து புது இடத்துக்கு புது சூழலுக்கு 1 மணி நேரம் 2 மணி நேரம் கொஞ்சம் பாட்டமாக இருக்கிற மாதிரி கூட இருக்குங்க. ஆனால் ரொம்ப நுண்ணறிவு இருக்கிறதுங்க. ரொம்ப வந்து பால் வந்து சுவையாக இருக்கிறது காங்கிரேஜினுடைய பால் தானுங்க. சிந்து சமவெளி காலத்தில் இருக்கிற கல்வெட்டுக்களில் இருக்கிற காளைகள் காங்கிரேஜ் காளைகளுக்கு ஒத்த புகைப்படத்தில் தான் வந்து அந்த கல்வெட்டுக்களும் இருக்குதுங்க. அதனால் வந்து ரொம்ப வருஷம் பாரம்பரியமான மாடு, ரொம்ப நுண்ணறிவு அதிகம். நம்ம இடத்துக்கு வருதுன்னா அந்த 1 மணி நேரம் 2 மணி நேரம் சில நேரங்களில் சில மாடுகள் பதட்டமாக இருக்கும். அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டு மாட்டை ஒரே இடத்துல அதை கட்டியிருந்தோம்னா ஒரு நாள் இருந்தால் போதுங்க, அந்த மாடு இயல்பு நிலைக்கு வந்துடும். நம்ம அதுக்கப்புறம் என்ன சொல்லி எப்படி பழக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி பழக்கிக்கலாம். எங்கே வேணாலும் கூட்டிகிட்டு போனால் நம்ம வளர்ப்பு நாய் எப்படி இருக்குமோ அந்த மாதிரியான ஒரு நுண்ணறிவோடு இருக்கக்கூடியது தான் காங்கிரேஜ் இனம்ங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்கறதுங்க. 2 பல்லு காரி கிடாரிங்க. 5 மாதம் சினை கால்நடை மருத்துவரால் உறுதி செய்யப்பட்டிருக்குதுங்க. கண் உருவமே ஆயிடுச்சுங்க.
மயில காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. சுழி சுத்தமாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. 2 பல்லுங்க. தலையீத்து 5 மாதம் சினை கால்நடை மருத்துவரால் உறுதி செய்யப்பட்டிருக்குதுங்க. மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. கொம்பு வந்து பார்த்திங்கன்னா கிளி கொம்புன்னு சொல்லுவாங்க, இல்லை வி மாதிரி போகுங்க. மேலே வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு மாடு வந்து சேரும்போது வட்டக்கொம்பாக வந்து கூடிக்குங்க. நல்லா பார்க்குறதுக்கு நல்ல அழகு லட்சணமான மாடாக வந்து சேரும். நல்ல தோல் நைஸுங்க. தெளிவான கிடாரி. இன்னும் 4 பல் 6 பல் 8 பல் சேர்கிற வரைக்கும் உடல் வளர்ச்சி இருக்கும். நல்ல தெளிவான ஒரு மாடாக வந்து சேரும். இந்த தரத்தில் வாங்கி நம்ம பக்குவமாக வளர்த்திக்கலாம் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமாக நீங்கள் வாங்கலாம். வாரம் ஒரு முறை இளம் வெயிலில் கொஞ்சம் வைக்கப்பில்லை கையில் பந்து மாதிரி சுருட்டி தண்ணியை வந்து ஒரு டியூப் போட்டு விட்டு நல்லா தேய்ச்சி விட்டிங்கன்னா அது மடி கூச்சம் இல்லாமல் உடல் கூச்சம் இல்லாமல் மாறிக்குங்க. அதே மாதிரி வந்து வாழைப்பழம் கொடுக்கறது, நாட்டு சக்கரை, கருப்பட்டி, வெல்லம் எது வேணாலும் நீங்கள் கொடுத்து பழக்குனீங்கன்னா எங்கே போய் எங்கே வந்தாலும் உங்களை எதிர்பார்க்குற மாதிரி இருக்குங்க. இந்த தரமான 2 பல் 5 மாதம் சினை உறுதி செய்யப்பட்ட தலையீத்து காரி கிடாரியினுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 31,000 ரூபாய்ங்க. குறைஞ்ச விலையில் நல்ல தரமான ஒரு காரி கிடாரி வளர்க்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். 5 மாதம் முடிஞ்சிருக்குன்னு நம்ம சினை பார்த்தவங்க சொல்லியிருக்கிறாங்க. கண்ணே உள்ள உருவமாயிருச்சுன்னு சொல்லியிருக்காங்க. 5 கூடுதலாக கூட இருக்கலாம். ஆனால் நம்ம சொல்கிறது 5 மாதம் சினைங்க. வாங்கி வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க, காரியில் விருப்பப்படுறவங்க தாராளமாக இதை தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாம். நேரில் வந்து கூட பார்த்து வாங்கலாம். ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க. விற்பனை விலை 31,000 ரூபாய்ங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க பயங்கர சூட்டிப்பான காராம்பசு கன்று, காலக்கண்ணுங்க. கண்ணை வந்து நீங்கள் அவுத்து கையில் பிடிக்கவே முடியாதுங்க. அவ்வளோ ஒரு சூட்டிப்பான கண்ணுங்க. ரேஸுக்கு, ஜல்லிக்கட்டுக்கு எதுக்கு வேணாலும் நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். மறை இல்லை, வெள்ளைப்புள்ளி இல்லைங்க. வயசு வந்து பார்த்திங்கன்னா 12 மாதம் ஆகுது. நல்ல தெளிவான ஒரு காராம்பசு கன்று. தொப்புள் இறக்கம் இல்லைங்க, வால் இறக்கம் இருக்குது. கொம்பு ரெண்டும் பயிர் கொம்பில் இருக்குதுங்க. பயங்கர சூட்டிப்புங்க கன்று. இதே வீடியோவில் பின்னாடி நம்ம கண்ணை அவிழ்த்து பிடிக்கிற மாதிரியும் நம்ம பிடிச்சி காட்டியிருக்கிறோம். அதனால் நல்ல சூட்டிப்பான காராம்பசு காலக்கன்று வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக இந்த கண்ணை தேர்வு செய்யலாம். ஏன்னா இந்த மாதிரியான பயங்கர சூட்டிப்பான கன்றுகள் காங்கேயத்தில் வந்து எண்ணிக்கை கொஞ்சம் குறைவாக தான் இருக்குங்க. ஒரு சில கன்றுகள் தான் வந்து ரொம்ப சூட்டிப்பாக இருக்கும். ஒரு சில கன்றுகள் வந்து இயல்பாக தாய் மாடுகள் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்குங்க. அதனால் பயங்கர ஸ்பீடுங்க. ரேஸுக்கு வேணாலும் சரி, இல்லை வந்து வடமஞ்சு விரட்டுக்கு வேணாலும் சரி, ஜல்லிக்கட்டுக்கு வேணாலும் சரி, எதுக்கு வேணாலும் நீங்கள் வந்து கண்ணை பிடிச்சிக்கலாம். கையில் அவிழ்த்து பிடிக்கிறதுங்கிறது ரொம்ப சிரமமான ஒன்றுங்க. அந்தளவுக்கு பயங்கர சூட்டிப்பான காலக்கண்ணு. மூக்கு குத்தி குத்தி இருக்கிறாங்க. புதுசாக கதம்ப நார் கயிறு போட்டிருக்கிறாங்க. இதுதான் வந்து ஆரம்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா மூக்கு குத்தும்போது நம்ம வீட்டில் பெரியவங்கெல்லாம் வந்து பயன்படுத்தின கயிறுங்க. அதாவது கதம்ப நார் கயிறுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நார்க்கயிறு தான் வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, முதல் தரம் மூக்கு குத்தும்போது அந்த மூக்கு நாணல் குறையிறதுக்கும் மூக்கு அறியாமல் இருக்கிறதுக்கும் குத்திருப்பாங்க. இந்த கண்ணுக்கும் அந்த மாதிரி தான் குத்திருக்கிறாங்க. இந்த பயங்கர சூட்டிப்பான காராம்பசு காளை கன்றினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 21,000 ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் மேல் இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். நேரில் வந்து பார்த்து வாங்கினாலும் வாங்கலாம். நல்ல தரமான காளையாக வந்து சேரும். நல்ல கொம்பு தலையில் பயங்கர சூட்டிப்பாக வருங்க. இந்த பக்குவத்தில் வாங்கி பழக்கிக்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக இந்த கண்ணை தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாம். கண் நல்ல தரம், நல்ல குணம், நல்ல பெருவெட்டாக வருங்க. மூக்குத்தி இருக்குது, சுழி சுத்தமாக இருக்குது. பயங்கர சூட்டிப்பான காளை கண்ணுங்க. குறைங்கிறது எதுவும் கிடையாதுங்க. 8 பால் பல் தெளிவாக இருக்குது. வயிறு தொங்கல் இல்லை, தொப்புள் இறக்கம் இல்லை, திமிழ் நல்ல ஏற்றமான திமிழ், கண்ணு நல்ல பெருவெட்டு மாட்டுக்கு பிறந்தது, வால் இறக்கம் எல்லாமே இருக்குதுங்க. விற்பனை விலை 21,000 ரூபாய்ங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்கறதுங்க மூன்றாவது ஈத்து மயிலை மாடுங்க. பல் வந்து கடை முளைப்புங்க. கண்ணுக்குட்டி வந்து பார்த்தீங்கன்னா 8 நாள் ஆன மயிலை கிடாரி கண்ணோடு இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்காமல் பால் கறக்கலாம். காலையில் 1.5, சாயங்காலம் ஒரு 1.25 நம்ம கறந்தோம்னா கண்ணுக்கு ஒவ்வொரு லிட்டர் பால் இருக்குங்க. கால் அணைக்காத மாடு, கிடாரி கண்ணோட எலம்பா சுழி சுத்தமாக ஆண்கள் பெண்கள் பிடிக்கிற மாதிரி, ஆண்கள் பெண்கள் கறக்கிற மாதிரி வேணும் அப்படின்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாம். நேரில் வந்து கறந்து பார்த்து வாங்கணும்னாலும் நேரில் வந்து கறந்து பார்த்து வாங்கிக்கலாம். இல்லை வீடியோ பார்த்துட்டு நீங்கள் தேர்வு பண்ணிக்கிறனாலும் வீடியோ பார்த்து தேர்வு பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் வண்டி வாகன வசதி கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணி தர்றோங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 38,000 ரூபாய்ங்க. ஒன்றையும் ஒன்னேகாலும் கறந்துக்கலாம். கண்ணு கிடாரி கண்ணு, கால் அணைக்க வேண்டியதில்லை. மாடு கண்ணு சுழி சுத்தமாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிக்கிற விதத்தில் இருக்குது. ஆண்கள் பெண்களும் கறந்துக்கலாம். காம்பு நல்ல பூங்காம்பு அமைப்பு. விற்பனை விலை 38,000 ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் மேல் இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். நேரில் வந்து கறந்து பார்த்து வாங்கினாலும் வாங்கிக்கலாமுங்க. நன்றி, வணக்கம்ங்க.